நாம் உறக்கத்தில் காணும் ஒவ்வொரு கனவிற்கும் ஒவ்வொரு பலனுண்டு. சிலர் கனவுகள் என்பது நினைவுகளின் கற்பனை வடிவம்தான் எனவும் மனிதர்களின் ஆழ்மனதில் இருக்கும் நினைவுகளே கனவுகளாக வெளிப்படுகின்றன என்றும் கூறுவர். அந்த வகையில் மலத்தை கனவில் கண்டால் என்ன பலன் என்பதை பற்றி விரிவாக இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் மலம் கழிப்பது போல கனவு கண்டால் இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் நன்முறையில் நடக்கும் என்றும் பணவரவு உண்டாகும் என்றும் அர்த்தம். ஒரு குழந்தை மலம் கழிப்பது போல கனவு கண்டால் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும் என்று அர்த்தம். திருமணமாகாதவர்கள் மலம் கழிப்பது போல அல்லது மலத்தை பார்ப்பது போல கனவு கண்டால் விரைவில் அவர்களுக்கு திருமணம் கைகூடும் என்று அர்த்தம். திருமணம் ஆனவர்கள் மலத்தை கனவில் கண்டால் அல்லது மலம் கழிப்பது போல கனவு கண்டால் விரைவில் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் என்று அர்த்தம். ஒரு குழந்தையின் மேலுள்ள மலத்தை கழுவி சுத்தம் செய்வது போல கனவு கண்டால் நீ உங்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரும் என்று அர்த்தம். யாரோ ஒருவர் மலம் கழிப்பது போல நீங்கள் கனவில் கண்டால் உங்களுக்கு நண்பர்களின் உதவி சீக்கிரம் கிடைக்கும் என்று அர்த்தம். நீங்கள் செல்லும் பாதையில் மலம் இருப்பது போல கனவு கண்டால் நீங்கள் செய்யும் தொழிலில் நல்ல வெற்றி கிடைக்கும் என்று அர்த்தம். நீங்கள் கழிப்பறையை கழுவி சுத்தம் செய்வது போல கனவு கண்டால் உங்கள் தொழிலில் நீங்கள் மிகப்பெரிய உயரத்தை அடையப் போகிறீர்கள் என்று அர்த்தம். உங்கள் உடையில் இருக்கும் மலத்தை நீங்கள் கழுவி சுத்தம் செய்வது போல கனவு கண்டால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும் என்று அர்த்தம். மலத்தில் நீங்கள் தவறி விழுவது போல கனவு கண்டால் நீங்கள் செய்யும் தொழிலிலும் வாழ்க்கையிலும் வெற்றி உண்டாகும், பணமும் பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும் என்று அர்த்தம். பொதுவாக எந்த வயதினராக இருந்தாலும் சரி, அவர்கள் மலத்தையும் மலம் கழிப்பது போலவும் கனவு கண்டால் அவர்களுக்கு வெற்றி உண்டாகும், மேலும் பணவரவு ஏற்படும் என்றும் அர்த்தம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.